Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். இலங்கை உலுக்கிய ரம்பொடை விபத்து, ஜனாதிபதி அனுரவின் முக்கிய செய்தி. மனநலம் பாதிக்கப்பட்டவர் செய்த கொடூர செயல், துடிதுடித்து பிரிந்த உயிர். கொழும்பு தமிழ் மாணவிக்கு ஆதரவாக தமிழர் பகுதிகளில் வலுக்கும் ஆர்ப்பாட்டங்கள். ரம்பொடை கோர விபத்து, அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். இளைஞனை உலக்கையால் அடித்து கொன்ற அரசு அதிகாரி அதிகாலையில் வீடு புகுந்து அடாவடி. முன்னாள் அமைச்சர் கெகலியவின் வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட பொருட்களால் அதிர்ச்சி. மாணவி அம்சிகா விவகாரம், போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு அச்சுறுத்தல். தொடர்பான விரிவான செய்திகள். வாகன இறக்குமதி நடவடிக்கைகளை படிப்படியாக அதிகரித்து வருவதாக இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட நுகர்வோர் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதனால் இந்த தொழில்துறையின் முக்கிய பிரிவுகளில் படிப்படியாக மீண்டும் செயல்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சர்வதேச ரீதியாக முன்னணியில் உள்ள வாகன உற்பத்தியாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறுவனங்கள் இறக்குமதி தளர்த்தப்பட்டமை வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளதுடன் வாகன சந்தை நுட்பமான கட்டத்தில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வாகன சந்தை நுட்பமான மீட்சி கட்டத்தில் உள்ளதனால் அவதானமாக செயல்பட வேண்டியது அவசியம் என இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அதிக இறக்குமதி வரிகள், வெளிநாட்டு நாணயத்திற்கான வரையறுக்கப்பட்ட அணுகுமுறை மற்றும் ஸ்திரமான நீண்டகால கொள்கைகளின் அவசியத்தன்மை போன்ற காரணிகள் தொழில்துறையின் வளர்ச்சியை பாதிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா ரம்பொடை பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்து தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிர்ச்சியை வெளியிட்டுள்ளார். ரம்பொடை பகுதியில் இன்று காலை அரசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் விபத்து தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ள செய்தியில், நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் இன்று காலை நடந்த பஸ் விபத்து பற்றிய செய்தியை கேட்டு நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். நாட்டில் தினமும் அதிகரித்து வரும் வீதி விபத்துகள் குறித்து அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தியுள்ளது. இது போன்ற விபத்துக்களை தடுப்பதற்கான நிரந்தர திட்டத்தை வகுப்பதற்கு அரசாங்கம் தற்போது மும்முரமாக செயல்பட்டு வருகிறது. தற்போதுள்ள சட்டங்களை செயல்படுத்துவதன் மூலமும் சாரதிகளின் மனப்பான்மையை மேம்படுத்துவதன் மூலமும் இவ்வாறான விபத்துக்களை கணிசமாக குறைக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதற்காக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் ஏற்கனவே ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது.
இன்று காலை நடந்த இந்த கொடூரமான வீதி விபத்தில் உயிரிழந்த அனைவரின் குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க சகல தொடர்புடைய மருத்துவமனைகளையும் தயார்படுத்தவும் இது தொடர்பாக தேவையான அனைத்து எதிர்கால நடவடிக்கைகளையும் எடுக்கவும் பாதுகாப்பு படையினருக்கும் சுகாதாரத்துறைகளுக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை நான் நினைவூட்ட விரும்புகிறேன் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாகொடை கம்மெத்தேகுட பகுதியில் ஒருவர் பொல்லினால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நாகொடை கம்மத்தேகுட பிரதேசத்தைச் சேர்ந்த எண்பத்தி மூன்று வயதான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தற்போதைய விசாரணைகளில் சந்தேக நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். சந்தேக நபரை கைது செய்வதற்காக நாகொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். என் மௌனம் என் குற்றமல்ல, உன் செயல்தான் குற்றம், மௌனத்தை கலைப்போம் எனும் தொனிப்பொருளில் கொழும்பில் உயிரிழந்த மாணவி அம்சிகாவுக்கு நீதி கோரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அம்சிகாவின் ஆத்மா சாந்தி வேண்டியும் அவருக்கு நீதி வேண்டியும் கலந்து கொண்டோர் கருப்பு பட்டி அணிந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதன்போது பரிதாபம் வேண்டாம். இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கையளிப்பதற்கான மகஜரும் வாசிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிவில் சமூகத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அம்சிகாவுக்கு ஏற்பட்ட நிலைமை இன்னும் ஒரு மாணவிக்கு ஏற்படுவதற்கு முன்னர் இவ்வாறான செயற்பாடுகளுக்கான சட்ட நடவடிக்கைகள் கடுமையானதாக ஆக்கப்பட வேண்டும் எனவும் இதன்போது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ரம்பொடை கரண்டியல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவருக்கும் ஒரு மில்லியன் இழப்பீடு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். கொத்மலையின் கரண்டியல பகுதியில் உள்ள பள்ளத்தாக்கில் இன்று காலை இந்த பயங்கர விபத்து இடம்பெற்றது. குறித்த பேருந்தில் எழுபத்தி எட்டுக்கும் மேற்பட்டோர் பயணித்த நிலையிலே அதில் தற்போது வரை இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிதிமாலியத்த இக்கிரிய யல்வள பிரதேசத்தில் வீடொன்றினுள் புகுந்த நபரொருவரை வீட்டு உரிமையாளர் உலக்கையால் தாக்கியுள்ளார். இதன்போது குறித்த நபர் சம்பவ இடத்திலேயே மரணித்துள்ளதாக ரிதிமாலியத்த போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த நபர் இருபத்தி எட்டு வயதுடைய பெத்தியாகொட ரிதிமாலியத்த மஹியங்கனை பகுதியைச் சேர்ந்தவராவார். தாக்குதல் நடத்திய நபர் சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் எனவும் குறித்த வீட்டில் அவரும் அவரது உடல் நலம் பாதிக்கப்பட்ட மனைவியும் வாழ்ந்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை பன்னிரண்டு பத்து மணியளவில் வீட்டின் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே வந்த நபர் வீட்டில் இருந்த நபரை தாக்க முற்பட்டுள்ளார். இதன்போது உலக்கையால் வீட்டில் இருந்த நபர் குறித்த நபரை பதிலுக்கு தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த நபரின் மகளுக்கும் மரணித்த நபருக்கும் இடையிலான காதல் தொடர்பே குறித்த நபர் வீட்டுக்குள் பிரவேசித்தமைக்கான காரணம் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் ரித்திய மாலியத்த போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை ரித்தி மாலியத்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் வசம் பல அங்கீகரிக்கப்படாத பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். லஞ்ச குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மே இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட பொருட்களில் ஒரு யானை முத்து, பல மரப்பட்டை துண்டுகள் மற்றும் ஒரு சிறிய பொறிக்கப்பட்ட புத்தர் சிலை ஆகியவை அடங்குவதாக சிறைச்சாலை உளவுத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து விசாரித்த போது ரம்புக்வெல அந்த பொருட்களை தனது தந்தை தனக்கு கொடுத்ததாகவும் தனது பாதுகாப்பிற்காக அவற்றை எடுத்து சென்றதாகவும் கூறினார். பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு மேலதிக விசாரணைக்காக அரசாங்க பகுப்பாய்வாளர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட உள்ளன. உயிரிழந்த மாணவி அம்சிகாவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுக்கு தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை கல்பொத்த வீதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசித்து வந்த டெல்சி அம்சிகா என்ற பதினாறு வயது மாணவி கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாவது மாடியிலிருந்து உயிரை மாய்த்துக் கொண்டார். பின்னர் மே நான்காம் தேதி மாணவியின் பெற்றோர் ஊடக சந்திப்பை நடாத்தி பாடசாலை ஆசிரியர் மற்றும் மேலதிக ஆசிரியரின் செயல்களை அவரது மரணத்துக்கு காரணம் என்று குற்றம் சாட்டினர். மாணவி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பம்பலப்பட்டியில் உள்ள பாடசாலையொன்றில் கல்வி கற்று வந்த காலப்பகுதியில் அந்த பாடசாலையின் ஆசிரியரால் பாலியல் வன்கொடுமை உள்ளாகியுள்ளமை தெரிய வந்தது. அதன்படி மாணவியின் மரணம் குறித்து நியாயமான விசாரணை நடத்த கோரி கடந்த மே எட்டாம் தேதி கொழும்பில் மூன்று இடங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. குறித்த போராட்டங்களில் ஈடுபட்ட ஆசிரியர்களுக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட சில குழுக்களினால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த ஆசிரியர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.